அறிதலும் நுண்ணறிவும் வெவ்வேறானவை என்ற தலைப்பில் ஆற்று உரையாடல் மையத்தில் அறிதல் பற்றி நிகழ்ந்த கலந்துரையாடல். பங்கேற்பு ஐயா சிவ கதிரவன் அவர்கள்.
யாவருக்கும் மெய்நிலை அருள் நிறைவதாக. நுண்ணறிதல், நுண்ணுணர்வு என்கிற சொல்ல நம்ம ஆழமாக பார்க்கணும். ஆழமாக பார்க்கணுன்னா ஒரு மெய்நிலை அறிவிலிருந்து பார்ப்பதாக புரிந்து கொள்ளக்கூடாது. இன்றைய நமக்கு ஒரு புரிதல் இருக்கு இல்லையா, அந்த புரிதலிருந்து நீங்கள் பார்க்கணும். கொஞ்சம் ஆழமாக பார்க்குற இடம் அது. இப்போது நீங்கள் மூணு நிலை அல்லது ஒரு மூணு, அது நிலைன்னு சொல்ல முடியாது, ஒரு படிமங்கள், ஒரு ஒரு கோணம் கூட வச்சுக்கலாம். மூன்று பக்கங்கள், நிறைய பக்கங்கள் இருக்குது. அது மூன்று பக்கங்கள் மனிதனுக்குள்ள சிந்தனை வளர்ச்சி பெற்ற நிலையில் நடக்கிற நிறைய செயல்பாடுகள், நிறைய வினைப்பாடுகள் உள்ள நடக்குது. அதில் மூணு பக்கங்களில் இதை நம்ம வச்சு பார்க்கலாம். ஒன்று அறிதல், அறிதலும் சேகரிக்கிறதும். புலனறிவு வழியாக நிறைய அறிதல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அறிதலுக்கு பிறகு உங்களுடைய பண்பு கண்ணோட்டம் இருக்குல்ல, உங்கள் பண்பு கண்ணோட்டத்திலிருந்து உங்கள் அறிதலை பொருத்தி பார்க்க முடியும். அப்படி ஒரு பகுதி இருக்குது. உங்களுடைய கண்ணோட்டம் என்பது, கண்ணோட்டங்கிற கருத்தில் தான் இன்னைக்கு இருக்கிற உளவியலே இயங்குது. அறிதல், அறிதல் வழியாக சேகரிக்கப்பட்டிருக்கிற தகவல்கள் எல்லாற்றையும் கண்ணோட்டமாக மாற்றிக்கொள்கிற ஒரு பகுதி இருக்குது. அதில் தான் உளவியல் இயக்கமே இருக்குது. இன்னைக்கு நவீனமாக ஆய்வுக்கு உட்படுத்துகிற மன ஆய்வுகள் எல்லாமும் இந்த எல்லை தான். இதுதான் அதுக்கு எல்லை. எவ்வளவு விரிவாக அது இன்னும் ஆய்வு பண்ணுவாங்க. ஆனால் இந்த எல்லையை தாண்ட முடியாது. சேகரிக்கப்பட்ட புலனறிவு வழியாக சேகரிக்கப்பட்டு இருக்கிற தகவல்களை எல்லாம் குவிக்கிறது. அதன் வழியாக அது கண்ணோட்டமாக எவ்வாறு மாறுகிறது என்பதை தொகுக்கிறது. பின்பு கண்ணோட்டத்தினுடைய வெளிப்பாடுகள் என்ன என்பதாக அதை முன்னிறுத்துறது. இதுதான் நவீன உளவியல் பயணிக்கிற களம். ஆனால் மெய்யறிவு பேசுகிறவங்க, மெய்யறிவு பெற்றவர்கள் இந்த களத்துக்குள்ளெல்லாம் வரமாட்டாங்க. வரமாட்டாங்கன்னா இந்த களம் பற்றி அவங்களுக்கு வியப்பும் இல்லை, மதிப்பும் இல்லை. இது ஒரு உணர்ச்சி தூண்டலில் நடக்கிறது. இது வியந்து பார்க்குறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அதில். இது ஒரு பக்கம்னு சொன்னேன் இல்லையா? இது இப்படி ஒரு பக்கம், இப்படி ஒரு பக்கம். ஆனால் இன்னைக்கு உளவியல் உள்ள ஆய்வுகள் பண்ணும்போது அவ்வளோ வியக்கிறாங்க அந்த உளவியல் ஆய்வாளர்கள்லாம். அந்த உளவியல் ஆய்வுகள் வழியாக ஒரு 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 கண்ணோட்டத்தையே நோயாக பார்க்குறதும், அந்த கண்ணோட்டத்தை தளர்த்திட்டா தணிச்சிட்டா நோயிலிருந்து விடுபடுவதும், உடனே அது ஒரு பெரிய மதிப்புமிக்க மருத்துவ முறையாக போற்றப்படுவதும் ஒரு விளையாட்டு போல் நடந்துகிட்டே இருக்குது. அது ஒரு பக்கம். அது இந்த ரெண்டு பக்கங்களுக்கு இடையில நடக்கிறது. முதல்ல சொன்ன புலனறிவு வழியாக நடக்கிறதும், தொடர்ந்து தகவல் சேகரிப்பும், உங்கள் கண்ணோட்டம் உருவாகிறதுமா இருக்கிற அந்த அது உள்ளபடிக்கு சிந்தனை முறையில் ஒரு வளர்ச்சி போக்கு. அது சரி தப்புன்னெலாம் நம்ம பேசக்கூடாது. அது சிந்தனை முறையில் இருக்கிற ஒரு வளர்ச்சி போக்கு. அது வளரும். அது பல பிறவிகளாக வளரும். நம்ம பார்க்கும்போது ஒரு கண்ணோட்டம் இருக்குது. அந்த கண்ணோட்டம் வழக்கத்திலிருந்து, ஒரு பொது மனப்போக்கிலிருந்து கொஞ்சம் முற்பட்டதாக இருக்கும். அது என்ன சொல்லுன்னா, இந்த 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 வரையறைகளை சிந்தனை வளர்ச்சியில் இருக்கக்கூடிய தேக்கங்களை சொல்லும். சிந்தனை வளர்ச்சி தேங்கி இருக்கு என்பதை சொல்லும். சிந்தனை வளர்ச்சி இன்னும் மேம்பட முடியும் என்பதை சொல்லும். இது அந்த வளர்ச்சி போக்குல இருக்கும். ஆனால் நுண்ணறிவு என்பது அடிப்படையிலேயே இந்த தர்க்கங்கள்ல இருந்து வேறுபட்டது. இந்த கணக்குகளே அதுக்கு இருக்காது. நுண்ணறிவு என்பது மெய் உறவு அடிப்படையில் அமைகிறது. ஆனால் இந்த பக்கங்கள் வழியா, இந்த சிந்தனை வளர்ச்சி முறை வழியா நீங்க அதை நோக்கி நகர முடியும். ஆனால் அங்கேயே நின்றுரும். நம்ம அதில் நிற்கிற தேங்கிடுவோம். அதுதான் அது பிரச்சனை. என்னன்னா, சிக்கல் என்னன்னா, நீங்கள் நுண்ணறிவு என்பதை, சிந்தனை வளர்ச்சி போக்கு என்பதை புலனறிவு வழியாக சேகரிக்கப்பட்ட அறிவு சேகரிப்புகள் கண்ணோட்டங்களாக உருவாகின்றன என்பதை சரியா புரிஞ்சு நகர்ந்து உங்கள் சிந்தனையை மேம்படுத்தி கொண்டு பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த பயணம் நடக்கலை என்றால் இதிலே நின்றுவோம். திரும்ப அதில் ஒரு பெரிய அனுபவம், பட்டறிவுக்கு பிறகு நகர்றதுக்கான ஒரு தூண்டல் ஏற்படலாம், ஏற்படாமல் இருக்கலாம். அதெல்லாம் மெய்நிலையினுடைய அருள் தான். அந்த அருள் கிடைக்கிற போது நகருவோம். அது கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. அருள் கிடைக்கும். அதுக்கான கணக்கு எனக்கு தெரியல. ஆனால் எங்கே நம்ம உணர்ச்சி தூண்டல் ஏற்பட்டு, எங்கே ஈர்ப்பு அதிகம் ஏற்பட்டு, எங்கே வியப்பு நிலை மிகுந்து ஒரு தேக்கத்தை உண்டாக்குதுன்னா, அதுதான் நம்ம தேங்கி நிற்கிற இடம். அதுக்கு பிறகு போகிறதுக்கு வழி இருக்காது. அப்புறம் அந்த ஈர்ப்பெல்லாம் தணிஞ்சு, அந்த கலக்கமெல்லாம் தணிஞ்சு, அது முறைப்பட்ட பிறகு மறுபடியும் அது அடுத்த கருத்தை நோக்கி நகரும். அதுதான் நான் இந்த நகர்வு கருத்து இருக்கு இல்லையா, நகர்வும் அதுக்குள்ளே நடக்கிற மாற்றங்களும் இருக்கு இல்லையா, அதை தான் நான் அருள்னு சொல்கிறேன். ஈர்ப்போடவே நின்றுட்டே இருக்கிற பலரையும் நான் பார்க்குறேன். அப்போது என்ன புரிஞ்சுக்கிற வேண்டியிருக்குன்னா, உங்களுடைய அறிவு சேகரிப்பு, குறிப்பாக புலனறிவு சேகரிப்பு, புலனறிவு சேகரிப்புக்கு பிறகு அந்த தொகுப்புகள்ல இருந்து ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்கி கொள்கிற ஒரு மன முதிர்ச்சியின்மை, கண்ணோட்டங்களை சுற்றி நடக்கிற ஆய்வுகள், இதுதான் அறிதலுக்கும் நுண்ணறிவுக்கும் அல்லது ஆங்கிலத்தில் சொல்கிறது போல இன்டலெக்சுவல் என்பதான கருத்துக்கும் இடையே இருக்கிற விளையாட்டு. இந்த இன்டலெக்சுவல் என்பதான விளையாட்டு ஒரு கண்ணோட்டத்தினுடைய ஒரு நுட்பமான அங்கம். ஒரு இன்டலெக்சுவல் அறிவுஜீவித்தனமாக இருக்கிறார் என்றால் அவர் இந்த சேகரிப்பு நிலைகளில் இருக்கக்கூடிய மேடு பள்ளங்களை துல்லியமாக வெளிப்படுத்தக்கூடியவராக இருப்பார். பொதுவாக இந்த இதுக்குள் இருக்கிற சிந்தனை தேக்கங்களை வெளிப்படுத்துவார். இப்ப சிந்தனை தேக்கங்கள் என்பதாக இருக்கும் என்றால், சிந்தனை தேக்கம்னா என்ன சொல்றேன்னா, முழுக்க ஒரு மனிதன் சிந்தனை வளர்ச்சி அடைகிற போது இந்த பொது சமூகம் சிந்தனை வளர்ச்சியை எப்படி மதிப்பீடு பண்ணுது, மதிப்பீடு செய்யுதுன்னு ஒரு வரையறை இருக்கு. அது ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கணும் நீங்க. சிந்தனை வளர்ச்சி என்பது இந்த சமூக மாற்றங்கள் இருக்குல்ல, எல்லா மனிதர்களும் இணைஞ்சு பயணிக்கிற ஒரு சமூக மாற்றம் இருக்கு இல்லையா? இந்த சமூக மாற்றம், சமூகத்துக்குள் இருக்கிற பொருளாதார செயல்பாடுகள், அதற்குள் இருக்கிற பாகுபாடுகள், அதற்குள் இருக்கிற ஏற்ற இறக்கங்கள், அதற்குள் இருக்கிற மேடு பள்ளங்கள், அதற்குள் இருக்கிற முரண்பாடுகள், உரையாடல்கள், இந்த இந்த தொகுப்பு இருக்கு இல்லையா? இந்த தொகுப்பிற்குள் உரையாடுகிற உரையாடல் எல்லையைத்தான் இந்த பொது சமூகம் சிந்தனை வளர்ச்சின்ற கருத்தை கொண்டு அணுகுது. இப்போ சிந்தனை வளர்ச்சி பெற்றவர் என்பதாக நீங்கள் ஒருவர் அடையாளப்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் இந்த பொது சமூகத்திற்குள் இருக்கிற பாகுபாடுகளுக்கு எதிராக சீர்திருத்தம் செய்கிறவராக இருப்பார்.
நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. மனிதனை மனிதன் சுரண்டக்கூடாது, பொருள் ஒரு இடத்துல குவியக்கூடாது, உற்பத்தியில சமநிலை வரணும், தேசங்களுக்கு இடையில கோடுகள் இருக்கக்கூடாது, உலகளாவிய அமைதி நிலவணும். இது எல்லாம் சிந்தனை மேம்பாடு தான். இந்த சிந்தனை மேம்பாடு எல்லை மனித சமூகத்திற்குள் இருக்கிற பொருளாதாரம் சார்ந்து, கட்டமைப்பு சார்ந்து, சமூக கட்டமைப்பு சார்ந்து இருக்கும் என்றால் அது ஒரு எல்லை தான். இந்த சிந்தனை மேம்பாட்டினுடைய மையத்தை நெருக்கி பேசுகிற, உரையாடல் செய்கிற, சிந்திக்கிற நபர்களை இன்டலெக்சுவல்ஸ், அறிவுஜீவிகள், சிறந்த கண்ணோட்டம் கொண்டவர்கள் என்பதாக நம்ம அடையாளப்படுத்த முடியும். இது ஒரு எல்லை தான். ஆனால் உண்மையிலேயே சிந்தனை மேம்பாடு இந்த எல்லையில தேங்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். அது ஒரு மெய் நோக்கி நகர வேண்டியது. சிந்தனை மேம்பாடு என்பது ஒரு தனிநபருக்குள்ள ஏற்படக்கூடிய வளர்ச்சி போக்கு. அது மெய் நோக்கி நகரணும், அது மெய் நோக்கி நகரும். இப்போ மெய் நோக்கி நகர்றவங்க சமூக சீர்திருத்தம் பற்றி சிந்திக்க மாட்டாங்களா அப்படின்னு அவங்க இன்னும் நல்லா சிந்திப்பாங்க. மெய் நோக்கி நகர்ந்தவர்கள் சமூக ஏற்றத்தாழ்வுகள் பற்றி உறுதியா சிந்திப்பாங்க, நல்லா சிந்திப்பாங்க, இன்னும் ஆழமா சிந்திப்பாங்க. ஆனா சமூக ஏற்றத்தாழ்வுகள் பற்றி சிந்திக்கிறவங்க எல்லாரும் மெய் நோக்கி நகர்ந்ததா புரிஞ்சு கொள்ளக்கூடாது. அதுதான் அதுக்குள்ள இருக்கிற ரொம்ப நுட்பம். சமூக ஏற்றத்தாழ்வுகளை குறித்து மார்க்ஸ் சிந்திக்கிறாரு, ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸ் சிந்திக்கிறாரு, மேற்கத்திய ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கக்கூடிய பெரும் பெரும் இலக்கியவாதிகளும் அறிஞர்களும் சிந்திக்கிறாங்க என்பதாக நம்ம வரலாறுல படிக்க முடியும், படிச்சிருக்கிறோம். அவர்கள் எல்லாம் மெய் நோக்கி நகர்ந்தார்களா என்றால் அப்படி சொல்ல முடியாது. அவர்கள் மெய் நோக்கி நகர்வதற்கு இருக்கலாம், நகர்ந்திருக்கலாம். ஏன்னா இவங்களுடைய சிந்தனை எல்லை என்பது சமூக மாற்றம், பொருளாதார ஏற்றத்தாழ்வுல இருந்து சமூகத்தை சீர் செய்வது, மனிதனை மனிதன் அடிமைப்படுத்தக்கூடாது, ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்கிற உரிமை உண்டு என்கிற அந்த எண்ணமும் நோக்கமும் செயல்பாடும் இவங்கள்ட்ட இருந்தது. இவர்கள் மெய் நோக்கி நகர்ந்தார்கள் என்று நம்ம சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, இவர்கள் இதுதான் விளைய வேண்டும் என்று செயல்பட்டவர்கள். இவர்களுக்கு சமூகத்தில் இருக்கிற நெருக்கடிகளை பார்க்கிற சூழலில் இவர்கள் அந்த நெருக்கடியை பார்க்கும்போது அந்த நெருக்கடிகள் இவர்களுக்குள் சில தூண்டலை எழுப்புகிறது. அந்த தூண்டலில் இருந்து இவர்கள் சில செயல்பாட்டு முறைகளை செயல் திட்டங்களாக வடிவமைக்கிறார்கள். முழுக்க நீங்க மார்க்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆழமா செயல் திட்டங்களை வகுப்பாரு. அந்த செயல் திட்டங்கள் எல்லாம் ஒரு நோக்கத்துல வந்து நிற்கும். அது மட்டும்தான் விளைய வேண்டும் என்பதாக ஒரு நோக்கத்தில் வந்து நிற்கும். அந்த நோக்கத்தின் பார்ப்பட்டு செயல் திட்டங்கள் வகுக்கப்பட்டு அது செயல்முறைக்கு வரும்போது அது அவர்கள் எதிர்பாராத வேறு சில விளைவுகளையும் ஏற்படுத்தும். அந்த விளைவுகள் சிதைவுகளாகவும் இருக்கலாம், உயிர் பலியாக இருக்கலாம். அதை பற்றி அவர்கள் உரையாடல் செய்யும்போது இதெல்லாம் தவிர்க்க முடியாது என்பதாக சொல்லலாம். இப்படிலாம் அதுக்குள்ள போகும். அதுதான் சிந்தனை மேம்பாடு என்பதனுடைய நான் உள்ளடக்க பொருளா சொல்ற விஷயம். அதுதான் நோக்கம். ஒரு உணர்ச்சி தூண்டல், மனிதனை மனிதன் அடிமை செய்கிறான் என்கிற காட்சியை பார்த்த உடனே ஐயகோ அப்படின்னு நீங்க உணர்ச்சி வசப்பட்டு அதை மாற்றுவதற்கு, அதை மட்டும் மாற்றினால் போதும் என்பதற்கு நீங்க செயல்பட தொடங்குனீங்கன்னா உங்க செயல்பாடு பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்தும் போது அந்த விளைவை நீங்க சிதைக்கிறதுக்கு முற்படுவீங்க. அப்போ வேலை அங்க இல்லை. இந்த தன்மையில நீங்க பேசும்போது அப்போ மனிதனை மனிதன் அடிமைப்படுத்தலாமா என்பதாக கேள்வியை திரிக்கிற பாங்கும் வந்துடும். அதனால ரொம்ப ரொம்ப துல்லியமா நீங்க புரிஞ்சுக்கிறணும். சிந்தனை மேம்பாடு என்பது சமூக அளவில் சில மாற்றங்களை உண்டாக்க வேண்டும் என்கிற உட்கூற வச்சிருக்கோம். ஆனா தொடர்ந்து உணர்ச்சியவும் வச்சிருக்கோம். இந்த உணர்ச்சி தணிஞ்சு இந்த உட்கூறு விசாலமாகும் போதுதான் சிந்தனை மேம்பாடு என்பது வேற தளத்துக்கு போகும். இது ரொம்ப நுட்பமா பார்க்க வேண்டிய இடம். இந்த நிலை நடந்ததுக்கு பிறகு அது தனி மனிதர்களுக்குள்ள அவரவர் ஈர்ப்பின் வழிபட்டு நடக்கிற நகர்வு. எதை நோக்கி அவங்க ஈர்க்கப்படுறாங்க அல்லது எதை நோக்கி விரும்புறாங்க, அதெல்லாம் நம்ம தனியா பேச முடியும்.
அப்ப அந்த ஈர்ப்பு வழிபட்டு சிந்தனை மேம்பாடு அடைவது என்பது நீங்க சமூக எல்லைகளை கடந்துருவீங்க. சமூக எல்லைகளை கடந்து பயணிக்கிற போது சமூக எல்லைக்குள்ள நிற்க வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க சமூக எல்லைக்குள்ள இருக்கிற கருத்துக்கள்ல நிற்க வேண்டியதில்லை. நீங்க சமூகத்தை விட்டு வெளியில போக மாட்டீங்க. சமூகம் வைத்திருக்கிற கட்டுப்பாடுகளும் நோக்கத்தின் பார்ப்பட்ட பயன் விளைவின் பார்ப்பட்ட நெருக்கடிகளும் நிர்பந்தங்களுக்குள்ளும் நீங்க நிற்க மாட்டீங்க. இதை தாண்டி நீங்க நகருவீங்க. ஆனா சமூகத்தை முழுவதும் உள்வாங்கி கொண்டவராக இருப்பீங்க. சமூகத்தை முழுவதும் நேசிக்கிறவராக இருப்பீங்க. எதிர்கருத்துக்களும் அதற்குரிய மதிப்போடு இருக்கணுங்கிற பண்போடு இருப்பீங்க. இதெல்லாம் சிந்தனை வளர்ச்சியில் இருக்கும். இந்த நிலை, இந்த வளர்ச்சி போக்கு எங்கிருந்து வரும்னா, முன்னால சொன்ன இன்டலெக்சுவல் கண்ணோட்டங்கள்ல இருந்து பிறக்கும். ஆனா கண்ணோட்டங்கள்லையும் கண்ணோட்டங்களை வெளிப்படுத்துகிற வெளிப்பாட்டு முறைகளும் மட்டுமே சிந்தனை மேம்பாடாக நம்ம கருதி கொள்ளக்கூடாது. அது கொஞ்சம் விரிவாக கூட பேசலாம். ஆனால் இந்த இந்த நுட்பமான பகுதிகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்டிவ் நாலேஜ், இன்டலெக்சுவல் பேட்டர்ன், சேகரிக்கப்பட்ட தகவல்கள், அறிவுஜீவித்தனமான வெளிப்பாடுகள். இது சமூக கட்டுப்பாடுகள் மீது மறுப்பையோ ஏற்பையோ எதிர்வினைகளையோ மறுப்பு செயல்பாடுகளையோ தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிற அளவுலேயே இருக்கும். ஆனால் இந்த மூன்றாவதாக ஒரு பக்கம் சொன்னேன் பாருங்களேன், நுண்ணறிவு, இன்டலெக்ட் இல்லை, அது இன்டெலிஜென்ஸ்ன்னு வச்சுக்கோங்க ஆங்கிலத்தில் சொல்கிற போது. ஆனால் பொருத்தமான சொல்லு அது இல்லை. அது நுண்ணறிவுங்கிறது அகநிலையில இந்த கருத்துக்கள்ல இருந்து, இந்த மாயைகள்ல இருந்து, இந்த பேரண்ட ஒழுங்குகளை புரிந்து கொண்டு நீங்கள் சிந்தனை வளர்ச்சி பெறும்போது உங்களுக்கு நிறைய வெளிப்படுத்தப்படும். நீங்கள் சமூக கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு மெய் நோக்கி பயணிக்கிறீங்க. ஆனால் சமூக கட்டுப்பாட்டில் இல்லைன்னு வரும்போது சமூகத்தோடு நீங்கள் பொருந்தலைன்னு பொருள் இல்லை. சமூகத்தை நீங்கள் முழுவதும் அரவணைக்கிற நிலையில இருக்க முடியும். சமூகத்தினுடைய எல்லா கருத்துக்களையும் நீங்கள் உள்வாங்கிக் கொள்கிற தன்மையில் இருக்க முடியும். ஆனால் இந்த பக்கம் உங்களுக்குள்ள நீங்கள் ஒரு மெய் நிலை நோக்கிய பயணத்தில் இருப்பீங்க. அது ஒரு சிந்தனை வளர்ச்சி போக்கு. தொடர்ந்து நிறைய வெளிப்பாடுகளை நீங்கள் பார்க்க முடியும். நிறைய காரண காரிய நுட்பங்கள் உங்களுக்கு புரியும், நீங்கள் உணர முடியும். இந்த புரியும், உணர முடியுங்கிற சொற்களே இன்னைக்கு ரொம்ப சிதைக்கப்பட்டு பொருத்தமில்லாமல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுனால எனக்கு அது சொல்றதுக்கே அச்சமா இருக்கு. ஆனாலும் வழக்கமான அறியப்பட்ட பொருள்ல நீங்க அதை புரிஞ்சிக்க கூடாது. நீங்க உணர முடியும் என்பது உணர முடியுங்கிறதுக்கு நான் என்ன சொல்றேனோ அந்த பொருள் மேல நீங்க பார்க்கணும்னு நான் விரும்புறேன். அதனால இந்த வளர்ச்சியில நீங்க நகரும்போது, உங்க சிந்தனை மேம்படும் போது உங்களுக்குள்ள இந்த அரவணைப்பையும் சமூக சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்கிற பாங்கும், இந்த சமூக சிந்தனைகள் ஏன் இவ்வளவு சிதறலா இருக்கு என்கிற காரண காரிய கணக்குகளும் உங்களுக்கு விளங்கிக்கிட்டே இருக்கும். நீங்க சிந்தனையில மீண்டும் மீண்டும் மேம்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இந்த இந்த விளக்கம் இருக்குல்ல, இந்த விளங்கி கொள்ற தன்மை இருக்குல்ல, இதுதான் இன்டெலிஜென்ஸ்ன்னு நான் சொல்றேன். இதுதான் நான் சொல்லல, இது அப்படிதான் இருக்கு. அப்போ இந்த நுண்ணறிவு உங்க உரிமை. நுண்ணறிவுங்கிறது உங்களுடைய உரிமை என்பது உங்களுடைய பண்பு வளர்ச்சி. நம்ம ஏற்கனவே உரிமைனா பேசியிருக்கிறோம். உரி என்பது பண்பை குறிப்பது. சூழலோடு நீங்கள் வினைபுரியும் போது, சூழலோடு நீங்கள் செயல்படும் போது, அந்த சூழலிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் சிந்தனையை மேம்படுத்திக் கொள்கிற பண்பு வளர்ச்சி தான் உரிமை. அந்த உரிமைப்பட்டது. இந்த நுண்ணறிவை நீங்களாவே இருப்பீங்க. அதுல அது தனியா வெளிப்படுத்துறதா இருக்காது, நீங்க பகிர்ந்து கொடுக்கிறதா, அதுக்குள்ள கணக்குகள்லாம் இருக்காது. நீங்க மேம்பட்டுட்டே இருப்பீங்க. அது உங்க உரிமை. அது மேல நீங்க குறிப்பிட்டு வெளிப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா வெளிப்படுத்தலாம், அதெல்லாம் நடக்கும். இல்லை வெளிப்படுத்த வேண்டாம் என்பதாக இருந்தீங்கன்னா அது வெளிப்படுத்தவும் வேண்டாம். நான் ஒரு சான்று சொல்றேன் பாருங்களேன். புத்தர் இந்த சிந்தனை நிலையில மேம்பட்டவராக மதிக்கப்படுறவர். இயேசு கிறிஸ்து மதிக்கப்படுறவர். நான் இந்த அளவுல சொல்றேன். ஏன்னா மெய்யியலாளர்களை மேற்கத்திய உலகத்திலிருந்து தான் எடுத்து சொல்றேன் நான். இந்திய மெய்யியல் சூழல் வேற. இந்திய மெய்யியல் சூழல் வந்து இன்னும் நுட்பமானது. முகமது நபி சிந்தனையில மேம்பட்டவர், வள்ளலார் சிந்தனையில மேம்பட்டவர், இவங்கெல்லாம் சிந்தனையில மேம்பட்டவங்க. ஆனா இந்த 4 நபர்களுமே ஒரே மாதிரி தம்மை வெளிப்படுத்திக்கல. ஆனால் 4 பேருமே உள்ளடக்கமா ஒன்றை பற்றி கொண்டுதான் அவர்கள் சிந்தனையில மேம்பட்டிருக்காங்க. சிந்தனை மேம்பட்டிருக்கும். சிந்தனை மேம்பாடு அடைகிற மெய்யியல் நெருக்கம் கொள்கிற எல்லாருக்குமே அதுதான் நிலைமை. அப்படிதான் அது நடக்கும். ஆனா ஒவ்வொருவரும் எப்படி வெளிப்பட வேண்டும் என்பதை அவங்க முடிவு செய்யலாம். அது அவங்களுடைய தனிப்பட்ட அந்த அரவணைப்பு நிலை, அரவணைப்பு பாங்கு. இயேசு கிறிஸ்து அரவணைப்பது போல வள்ளலார் அரவணைக்கணுங்கிற அவசியம் இல்லை. வள்ளலாரை வெளிப்படுத்துறது மாதிரி கௌதம புத்தர் வெளிப்படுத்தணுங்கிற தேவையும் இல்லை. நபிகள் நாயகத்திற்கும் மகாவீரருக்கும் நிச்சயமா அரவணைக்கும் பாங்குல வேறுபாடு உண்டு. ஆனா இவங்க யாரும் வெவ்வேறுபட்டவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த பாங்கு வேறுபாடு தனிப்பட்ட நுண்ணறிவாக நம்ம வச்சுக்கணும். அப்ப நுண்ணறிவு என்பது முற்றிலும் வேறு வெளிச்சம் கொண்டது. அறிவுஜீவித்தனம் என்பதும் அறிவு சேகரிப்பு என்பதும் ரொம்ப சின்ன பகுதி, ரொம்ப ரொம்ப ஒரு நிறைவற்ற பகுதி. ஆனா அது கைவிட வேண்டிய பகுதியாக நம்ம கருதி கொள்ளக்கூடாது. அது ஒரு போக்கு, அது ஒரு முயற்சி, அது ஒரு நகர்வை கொடுக்கும். அது உணர்ச்சி தூண்டல், அதை ஒட்டி வளர்ற கண்ணோட்டம், அது ஏற்படுத்துகிற விளைவு, அதுக்கு எதிர் விளைவு, இப்படியான ஒரு ஒரு சாகசம் போல் அதுக்குள்ள நடக்கும். அதுல தேங்கக்கூடாது என்பதுதான் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய, கவனத்துல வச்சுக்கிற வேண்டியது. அப்போ நுண்ணறிவு குறித்து ஆழமான பார்வை வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமாக இருக்கணும். உங்கள் அனைவருக்கும் நுண்ணறிவு குறித்தான நிலை உயர்வு வேண்டும் என்பதும், அதற்கான அருள் மெய்நிலை வழங்க வேண்டும் என்பதும் என் விருப்பமாக இருக்கிறது. யாவருக்கும் மெய்நிலை அருள் நிறைவதாக.